அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் விவசாயம் செஞ்சுட்டு இருக்கோம். பந்தல்களில் வந்து ஒரு 4 ஏக்கருக்கு மேலே நம்ம விவசாயம் செஞ்சிட்ருக்கோம். இப்போ இந்த விவசாயத்தில் நம்ம புதிதாக வந்து புடலங்காய் செடிகள் நடவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை தான் நம்ம பார்த்துருக்கோம். 2 நாட்களாக நடவு வேலையை செஞ்சுட்டு இருக்கோன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். நேற்றைய தினம் நடவு பண்ண இந்த புடலங்காய் செடிகள் இது வந்து மைக்கோ கம்பெனியிலேருந்து மேகி 1ன்ற ரகம். இதில் இருக்கக்கூடிய ஒரு புடலங்காய் ரகம்னா இதுதான். இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு அடிக்கு செடிகள் காய்கள் காய்க்கக்கூடிய ஒரு ரகம். இப்போயும் இன்றைக்கும் நடவு பண்ணிகிட்ருக்கோம். தண்ணீர் மொத்தமாக கொடுத்து நடவு பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணீர் பாய வச்சு இப்போ தான் வந்து அடுத்த பாத்திக்கு போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு பாத்தியாக பாய்ஞ்சிருக்கோம். ஒரு பாத்தி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நெடுக்க பாயறதுக்கே 1 மணி நேரம் ஆகும். இது வந்து களிமண். நேற்று தண்ணீர் பாய்ச்சினோம். நேற்று தண்ணீர் பாய்ச்சின மாதிரியே கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அளவுக்கு உதிரி ஆகிடுச்சு. மண்கள் வந்து காய்ந்து போயிடுச்சுன்றது தான் ஒரு நியாசம். இந்த அளவுக்கு நமக்கு வெயிலும் காய்ஞ்சிட்டு இருக்குன்றது தான் ஒரு நியாசம். இப்போ நம்ம நடவு பண்ணியிருக்கக்கூடிய ரகம் என்னன்னாக்கா மைக்கோ கம்பெனியிலேருந்து நடவு பண்ணோம். இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான குடிச்சிட்டு இல்லாத காரணம் என்னன்னா ஆடி காற்றுல இருக்கு. 20 நாட்கள் கொடுக்க பிரச்சனை நடவு பண்ணலாமா தாண்டி நம்ம நடவு பண்ணி வந்து ஒரு இருந்தோம். அதுக்கான பார்த்தீங்களா ட்ரே வந்து ஒரு 300 ரூபா, 300, 350 ரூபா கிட்ட செலவாயிருக்கு. அந்த விதைகளுடைய காஸ்ட் வந்து நமக்கு வந்து ஒரு 2000 ரூபாய்க்கு செலவாயிருக்கு. இப்போ நம்ம நடவு பண்ணியிருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்குமான டிஸ்டன்ஸ் வந்து கிட்டத்தட்ட 4லேருந்து 5 அடி வரைக்கும் வச்சுருக்கோம். இந்த 5 அடிக்கு ஏன் நம்ம இப்போ நடவு பண்ணோம்னா, நம்ம வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம விரைவான அளவுக்கு வேகமாக கொடிகள் ஓடாது. அதனால் என்ன பண்ணணும்னா 2 அடிக்கு ஒரு செடிகள் நடவு பண்ணோம். அப்போ வந்து விதைகளுடைய காஸ்ட் வந்து நமக்கு இன்க்ரீஸாக இருந்தது. இப்போ வந்து நம்ம 4 அடி 5 அடிக்கு ஒரு செடிகள் நடவு பண்ணுறதுனால விதைகளுடைய காஸ்ட் வந்து பாதியாக குறைஞ்சிருக்கு. இப்போ 50 சென்ட்டுகளுக்கு நம்ம 2000 ரூபாய்க்கான விதைகள் வாங்கியிருக்கோம். இதே வந்து கோடை காலத்தில் நம்ம விவசாயம் பண்ணுறதா இருந்தால் மழை நாட்கள்லையும் நம்ம செடிகளை பாதுகாக்கணும். மழை நாட்களில் இப்போ இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான மழை இருக்காது, அதிகமான வெயில் இருக்காது. அதனால் ஒரு சிறப்பான சீதோஷண நிலையை இந்த நாட்களில் நமக்கு செடிகள் கொடுக்கும். இதே நம்ம கடந்து போனோம்னா மழை நாட்களில் நிறைய செடிகள் மழையில் அழுகி போயிடும். அந்த மாதிரி நாட்களில் நம்ம 2 அடிக்கு செடிகள் நட பண்ணுறோம். வெயிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொடிகள் ஓடாது. அப்போ அந்த நேரத்தில் 2 அடிக்கு ஒரு செடிகள் நட பண்ணோம். இப்போ இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான வெயிலும் இருக்காது, அதிகமான மழையும் இருக்காது. அப்போ இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் ஒரு செடிகளை நடவு பண்ணுறதுக்கு ஒரு அற்புதமான நாட்கள். செடிகளுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும். ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு பாதிப்புகள் இந்த செடிகளில் இருக்கும். நம்ம மழை நாட்களை பொறுத்த வரைக்கும் செடிகள் அழுகி போயிடும், செடிகள் நிறைய காய்ந்து போயிடும். அந்த செடிகளை மழையிலேருந்து காப்பாற்றுறது கடினமானதாக இருக்கும். வெயில் நாட்களை பொறுத்த வரைக்கும் செடிகள் எதுவுமே ஆகாது, கொடிகள் ஓடாது. அந்த நேரத்தில் கொடிகள் ஓடாமல் காய்கள் காய்க்காது, அது ஒரு பிரச்சனையாக இருக்கும். இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து காற்று அடிச்சதுன்னா, மழை பெஞ்சதுன்னா நம்மளுடைய பந்தல்கள் சரிந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க, அந்த பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா அந்த பந்தல். இப்போ ஒரு காற்று மழை அடிச்சுது, அதுக்கு விழுந்து போயிடுச்சு. கிட்டத்தட்ட அந்த பந்தலை 2 முறை நிமித்தி கீழே விழுந்து அது 3வது முறை நிறுத்தி இல்லை சுமாராக நிறுத்தி வச்சு காய்கள் அறுவடை பண்ணிகிட்டு இருக்காங்கன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். நம்மளுடைய பந்தலும் வந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி விழுந்து போயிடுச்சு. பந்தல் சாகுபடியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி கூட ஒரு கமெண்ட் வந்தது. அதாவது 10 ரூபா விலை கிடைச்சதுன்னா விவசாயம் லாபகரமானதாக இருக்கும், 10 ரூபா விற்கிது, அப்புறம் ஏன் நீங்கள் நஷ்டம் நஷ்டம் சொல்கிறீங்கன்னு. உண்மையிலே வந்து 10 ரூபா ஒரு காய்கறி விலை போனால் 10 ரூபா முழுமையாக ஒரு விவசாயிக்கு கிடைச்சிறது கிடையாதுன்றது தான் ஒரு உண்மையாதார்த்தமான விஷயம் நண்பர்களா. 10 ரூபாயில் நம்ம 2000 ரூபாய் வந்து நம்ம வண்டிகளுக்கு காய்களை ஏற்றிட்டு போகிறோம் பார்த்தீங்களா, இங்கேருந்து மார்க்கெட்டுக்கு அனுப்புகிறோம். அதுக்கான காஸ்ட்டு மட்டுமே 2 ரூபாய் 50 காசுகள் போயிடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற கணக்கு எடுத்துக்கோங்க. மிச்சம் 10 ரூபாவுக்கு, அதாவது ஒரு 1000 ரூபாவுக்கு நம்மளுடைய காய்கள் போகுதுன்னா அதில் 100 ரூபாய் கமிஷன் போயிடும். அப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாருங்கள், 100 கிலோ அமிச்சோன்னா 10 ரூபா போகும்பொழுது 1000 ரூபாய் வருமா? அதில் வந்து 250 ரூபா லக்கேஜ் போயிடும். லக்கேஜ் போயிடுச்சுன்னா மிச்சம் இருக்கக்கூடிய காஸ்ட் வந்து நீங்கள் எடுத்துங்க. லக்கேஜை தாண்டி கமிஷன் 100 ரூபா போச்சுன்னா 350 ரூபா போகுதா? 350 ரூபா போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம இந்த காய்கறிகளை எடுத்துகிட்டு போவாங்க. நம்ம மார்க்கெட்டில் மூட்டை தூக்கிட்டு போவாங்க பார்த்தீங்களா? வண்டியிலேருந்து எடுத்து போய் மார்க்கெட்டு கடைகளில் விற்பாங்க. அந்த கடைகளில் எடுத்துகிட்டு போகிறவங்களுடைய காஸ்ட்டு மட்டும் ஒரு ஒரு பாக்ஸுக்கும் குறிப்பு குறைஞ்சபட்சம் 10 ரூபா 5 ரூபா ஒரு ஒரு கடைகளை பொறுத்து ஆட்களை பொறுத்து அது மாறுபடும். நீங்கள் 5 ரூபா வச்சுட்டிங்கன்னா கூட வந்து ஒரு 30 கிலோ பெட்டிகளை எடுத்துகிட்டு போவாங்க, 40 கிலோ பெட்டிகளை எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு பெட்டிகளுக்கு 5 ரூபா போனால் கூட 20 பெட்டிகள், அதாவது ஒரு 100 கிலோ போகுதுன்னு வச்சுட்டிங்கன்னா 4 பெட்டிகளாக போகும். 4 பெட்டிகளுக்கு வந்து நம்ம 20 ரூபா போகும். அப்போ இந்த கணக்கு பண்ணி பார்த்தோம்னா 20 ரூபா 10 ரூபாவில் நம்ம அந்த காய்கறிகளை மார்க்கெட்டுக்கு விற்பனைக்கு அனுப்புறதுக்கு மட்டுமே நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 ரூபா செலவாயிடுது. மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 6 ரூபாயில் இந்த விவசாயத்தை பண்ணணும், இந்த மல்சிங் ஷீட்டை போடணும், உழவு பண்ணணும், அதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை எடுக்கணும். இதெல்லாம் தாண்டி தானே இன்றைக்கி விவசாயம் இருக்குது. ஒரு விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு விவசாயினுக்கே உழவு கூலி கூட கட்டாதுன்னு இன்றைக்கி இல்லை, நம்ம ஆதி காலத்தில் உழவனுக்கு உழவு கூலியை கூட கட்டாதுன்னு நம்ம பழமொழி சொல்லியிருக்கோம். அந்த மாதிரியான காலத்தை இன்னுமா நம்ம வளர்ச்சி அடைஞ்சிட்டோம். இவ்வளோ காலங்கள் நம்ம மாறி இருக்கோம். இன்னமும் அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரியே நம்ம இருக்கிறோன்னா இது வளர்ச்சியா இல்லை வீழ்ச்சியான்றத நீங்கள் தான் கமெண்டில் சொல்லணும். ஒவ்வொரு முறையும் விவசாயத்தை கஷ்டப்பட்டு தான் செய்கிறோம். இங்கே எதுவுமே எளிமை கிடையாது. உண்மையிலே வந்து நிறைய நண்பர்கள் வந்து சொல்கிறாங்க, எல்லா வேலையுமே நம்ம எதுவுமே கஷ்டங்கள் இல்லாத வேலைகளே கிடையாது நண்பர்களே. நான் இன்றைக்கும் சொல்கிறேன், எந்த வேலையுமே வந்து கஷ்டங்கள் இல்லாத வேலைகள் கிடையவே கிடையாதுன்றதான் உண்மையாகும். ஒவ்வொரு வேலையுமே கஷ்டமான வேலைகள். அந்த கடின வேலைக்கான நம்ம ஒரு கோழி இப்போ ஒரு கொத்தனார் வேலையை செய்கிறோம்னாக்கா அதுக்கு ஒரு 1000 ரூபாய் நம்ம சம்பளம் வாங்குகிறோம். ஒரு பெயிண்டர், ஒரு சன்ட்ரிங் வேலை, இந்த எங்களுடைய விவசாய வேலைக்கு வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குமே வந்து ஒரு நாளைக்கு 700 ரூபாய் 800 ரூபாய் நம்ம கொடுக்குறோம் சம்பளம். ஆண் ஆட்களுக்கும் பெண் ஆட்களுக்கும் 300 ரூபாய் கொடுக்குறோம். இந்த இடத்துல நம்ம விவசாயத்துலேயுமே வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த கூலிகளை சம்பளத்தை கொடுக்குறோம். அப்போது ஒட்டு மொத்தமாக இந்த இவ்வளோ செலவுகளை பண்ணி செய்யக்கூடிய எங்களுடைய விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு எதுவும் கிடைக்கிறது இல்லைன்றதை மட்டும்தான் நம்ம பதிவு பண்ணுறோம். உண்மையிலே வந்து ஒரு சொந்தமாக விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு விவசாயினுடைய நிலைமை வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 120 நாட்கள் உழைச்சோம். 4 பேர் 1.5 ஏக்கர் சுரைக்காயை போட்டு 120 நாட்கள் உழைச்சோம். 65,000 ரூபாய்க்கு நம்ம செலவு பண்ணோம். அந்த 65,000 ரூபாய் செலவு பண்ணி நமக்கு கிடைச்சது வந்து ஒரு 80,000 ரூபாய் கிடைச்சிருந்தது. கிட்டத்தட்ட 15,000 ரூபாய் தான் நமக்கு வந்திருந்தது. இந்த 15,000 ரூபாயில் 4 பேர் உழைச்சிருக்கோம். 4 பேருக்கு 3,700 ரூபாய் கிட்ட, 3,700 ரூபாய் கிட்ட வருது. ஒரு நாட்களுக்கு 32 ரூபா கிட்ட தான் கிடைச்சிருக்கு. இந்த அளவுக்கு ஒரு அந்த ஆறு நம்ம இன்றைக்கி எங்களுடைய உழைப்பு, காலையில் சாப்பாடு கிடையாது, தண்ணீர் கிடையாது, எதுவுமே கிடையாது. உழைக்கிறோம், அந்த காய்கறிகளை மார்க்கெட்டுக்கு அனுப்புகிறோம். இந்த மாதிரி உழைக்கக்கூடிய எங்களுடைய உழைப்புக்கும் ஒரு குறைஞ்சபட்சமாக ஒரு நாளைக்கு ஒரு 300 ரூபா 400 ரூபா கிடைச்சா கூட எங்களுடைய விவசாயத்தில் ரொம்ப மகிழ்ச்சியானதாக இருக்கும். ஆனால் கணக்கு பண்ணி பார்த்தது இருக்குன்னா நிலைமை எல்லோரை போல் இருக்குதுன்னு தயவு செஞ்சு நினச்சி பாருங்கள். விவசாயம் அதனால் மட்டும்தான் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையுமே ஒரு பாதுகாப்பானதாக இருக்குதுன்றதை நம்ம மறந்துடக்கூடாது. ஒரு விவசாயி உழைப்பு 10 பேருக்கான உணவை ரெடி பண்ணுறான்றது தான் ஒரு விஷயம். இந்த ஒரு விவசாயி உழைக்கிறதுனால தான் நம்மள 10 பேர் வந்து போய் சுதந்திரமாக நம்மளுடைய வேலையை செய்கிறோம். ஒரு மனிதனுக்கு முதல் தேவை உணவு. அந்த உணவினுடைய தேவையை நம்ம பூர்த்தி செய்யறதுக்காக நம்மளுடைய ஓட்டம் இருந்ததுன்னா நம்ம வேறு எதிலையும் சாதிக்க முடியாது. நம்மளுடைய சாதனைகளுக்கெல்லாம் முதல் காரணம்.